பொதிகை மலையில் பிறந்து அகத்தியர் திருவாய் மலர்ந்து அகம் புறம் என பிரிந்து இயல் இசை நாடகம் என முக்கணியாய் கனிந்து தொல்காப்பியத்தால் நிறைந்து வள்ளுவன் ஓலையில் பிறந்து ஔவையின் வாய்மொழி தவழ்ந்து கம்பனின் கவிதைகளில் மலர்ந்து முச்சங்கத்தால் வளர்ந்து பாரதியின் வரிகளில் மிளர்ந்து பல மொழிகள் பிறக்க தாயாக இருந்து இன்றும் கலங்கரை விளக்கம் என மிளர்ந்து இன்றும் இன்றும் இளமையது கண்டு கொண்டிருக்கும் என் தாய்மொழியாம் தமிழ் மொழியை வாய் மணக்க பேசி மகிழ்ந்து இதோ உங்கள் முன் நிற்கின்றேன் தலை நிமிர்ந்து. என் அன்னை மொழியினை வணங்கி அவையோர் அனைவரையும் வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் என்ற கண்ணதாசனின் பாடல் வரிகளை நினைவில் கொண்டு வாழ்வில் வெற்றி பெற மாணவ மாணவிகளாகிய நாம் அலைப்பாயும் மனதை கட்டுப்படுத்தி வாழ்வில் வெற்றி பெற நம் குறிக்கோளை நிறைவேற்றுவதற்காகவும் நம் லட்சியத்தை நிறைவேற்றுவதற்காகவும் கடுமையாக உழைக்க வேண்டும். ஆற்றில் மீன்கள் ஆற்றின் நீரோட்டத்தை எதிர்த்து எதிர்நீச்சல் அடித்து அதே இடத்தில் உயிர் வாழும். அந்த மீன்களைப் போல நாமும் நம் லட்சியத்திற்காக கடுமையாக போராட வேண்டும். இதோ உங்களுக்காக ஒரு குட்டி கதை சொல்ல போறேன், ஈக்களை பற்றி. அம்மாயி சொன்னது, மகனே நீ யாருக்கிட்ட வேணுமானாலும் பழகு, ஆனா அதோ அந்த பளபளன்னு இருக்குல்ல அதுகிட்ட மட்டும் பழகாத அப்படின்னு சொல்லி தன்னோட மகனை கண்டிச்சிச்சு. ஆனா அந்த மகனுக்கும் ஒரே ஆவல், அப்படி என்ன அந்த பளபளப்பான பொருள், என் நண்பர்கள் எல்லோரும் போய் விளையாடுறாங்க, எல்லோரும் பாக்குறாங்க, நான் ஏன் போகக்கூடாது அப்படின்னு நினைச்சு அந்த பளபளப்பான பொருள்கிட்ட போய் எட்டி பார்த்துச்சு, பின் தொட்டு பார்த்தது. ஆஹா, நமக்கு ஒண்ணுமே ஆகலையே, பிறகு ஏன் நம்ம அம்மா அதுகிட்ட போக கூடாதுன்னு சொல்றாங்க? இதுக்கு ஒரே கேள்வி மேல கேள்வி. பின் அலட்சியமா அந்த பளபளப்பான பொருள்கிட்ட போய் விளையாடவும் ஆரம்பிச்சிச்சு. ஒரு நாள் விளையாடும் போது தன்னோட ரெக்கை அந்த பளபளப்பான பொருள் மேல போய் ஒட்டி கொண்டது. இது பறக்கணும்னா தன் ஒரு கையாகி அந்த ரெக்கையை எடுத்தாகணும். ஆனா எடுக்க முடியல. சற்று யோசித்தது. தன் ஒரு கையாகி அந்த ரெக்கையுமே இழந்து அது பறக்க முடியாம போயிடுச்சு. இந்த இடத்துல என்னோட கதையை நான் நிறைவு செய்யறேன். அம்மா என்ன சொன்னாங்க? அந்த பளபளப்பான பொருள் கிட்ட போக கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனா இந்த ஈ கேட்டதா? கேட்கல. போய் பழகியது, பின் தன் வாழ்க்கையை இழந்து விட்டது. இங்கு சில பிள்ளைகளும் அப்படித்தான் உள்ளார்கள்.
பளபளப்பான பொருள் அப்படின்னு சொன்னது டிவி, செல் மற்ற தேவையில்லாத பழக்க வழக்கங்களா கூட இருக்கலாம். அதனால தன்னுடைய வாழ்க்கையை இழந்து வர்றாங்க. வாழ்க்கை அப்படின்றது மிக உன்னதமானது, மீண்டும் பெற முடியாத காலம். இளமையில் பயிர் செய் என்று கூறுவார்கள். மனித மனம் ஒரு வயலை போன்றது. நாம் எதை விதைக்கின்றோமோ அதை தான் அறுவடையாக செய்ய முடியும். எடுத்துக்காட்டாக ஒரு மாணவனோ அல்லது மாணவியோ நான் ஐஏஎஸ் ஆக வேண்டும், நான் ஐபிஎஸ் ஆக வேண்டும், நான் மருத்துவராக வேண்டும் என்ற கனவினை தன் மனதில் நன்றாக பதிய வைத்து அதற்காக நாள்தோறும் கடுமையாக உழைத்தால் நிச்சயம் அவனது கனவு நினைவாகும். அதைத்தான் ஐயன் வள்ளுவன் ஊக்கமுடைமை என்னும் அதிகாரத்தில் வெள்ளத்து அணையது மலர் நீட்டம், மாந்தர்த்தம் உள்ளத்து அணையது உயர்வு என்ற குறளின் மூலமாக நமக்கு கூறுகின்றார். மேலும் முண்டாசு கவிஞன் பாரதியார் மனதில் உறுதி வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும் என்கின்றார். இன்றும் ஒண்ணுமாகிவிடவில்லை, இன்னும் ஒரு மாத காலங்கள் இருக்கின்றது. கடுமையாக உழைப்போம், படித்ததை மனதில் நிறுத்தி தேர்வை நன்றாக எழுதுவோம், நல்ல மதிப்பெண் பெறுவோம். பிறந்தோம் இறந்தோம் என்றில்லாமல் இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற வரிகளுக்கு ஏற்ப உங்கள் வாழ்வின் தடத்தை, உங்கள் வாழ்வின் அர்த்தத்தை சமூக நலன் சார்ந்த சிந்தனைகளோடு உங்கள் வாழ்க்கையானது அடுத்த அடுத்த தலைமுறைக்கு பயன்பட வேண்டும். இதற்கு உள்ளவனெல்லாம் உயிர் உள்ளல் என்ற வரியினை மனதில் பதிய வைத்து செயல்பட வேண்டும் என்று கூறி வாய்ப்பு அளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.